ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எங்கள் ஊர் மலைக்கு வந்தோம். இங்கே நிறைய கோவப்பழம் நிறைய இருக்குது. முள்ளுக்குள்ளெல்லாம் நிறைய இருக்குது. இதை பறித்து சாப்பிட போகிறோம். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. உங்கள் ஊர்லேயும் நாவப்பழம் கோவப்பழம் கிடைச்சா விடாதீங்க, பறித்து சாப்பிடுங்க. பாருங்க, இங்கே பாருங்க கருவேப்பிலையும் இருக்குது. மலை அடிவாரத்தில் எங்கள் ஊரில் பாருங்க மேலெல்லாம் நிறையா. நான் பாருங்க என்னுடைய துண்டை போட்டு பறித்து வைக்கிறேன். பாருங்க நிறைய பழம் இருக்குது. எவ்வளோ பழம் பறிக்கிறதுனே தெரியல, ஆனால் முள்ளாக இருக்குது. நிறைய இருக்குது பாருங்க. எல்லாமே கோவச்செடி தான். கூடயே அப்படியே கருவேப்பிலையும் ஒடிச்சுக்கலாம்.
நிறைய ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இங்கே எல்லாம் பாம்பு இருக்குமோன்னு பயமாக இருக்குது. ஆனால் இந்த பக்கமாக வந்தால் பழம் பறிக்க முடியாது போல இருக்குது. எல்லாம் மேலே இருக்குது. இதுவும் கருவேப்பிலை செடி தான். எங்கள் ஊர் மலையில் நிறைய கருவேப்பிலை செடி இருக்குது.